புத்தாண்டு போக்குவரத்து சேவை தொடர்பில் கண்டறிவதற்காக ரயில்வே பொது முகாமையாளர் தம்மிக ஜெயசுந்தர கோட்டை ரயில் நிலையத்துக்கு கண்காணிப்பு விஜயம் மேற்கொண்டார். பயணிகள் நெரிசலை குறைப்பதற்கு தமது பயண இடங்களுக்கு செல்லக்கூடிய உரிய ரயிலை தெரிவு செய்யுமாறு அவர் கோரிக்கை விடுத்தார்.
18, 19, 20 දිනවල
18ஆம், 19ஆம், 20ஆம் திகதிகளில் சொந்த இடங்களுக்கு சென்ற மக்கள் மீண்டும் கொழும்புக்கு வருவதற்கு நாம் விசேட ரயில்களை சேவையில் ஈடுபடுத்துகின்றோம். சகல வழமையான ரயில்களும் தொடர்ந்து சேவையில் இருக்கும். அதற்கு மேலதிகமாகவே விசேட ரயில் சேவை சேவையில் ஈடுபடுத்தப்படும். இதற்கு மேலதிகமாக சுற்றுலா பயணிகளுக்காக தனியான ரயில் ஒன்றும் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டது. அதற்கு சிறந்த உதாரணமாக கெலிக்சோ ரயிலில் சுற்றுலா பயணிகள் நானுஓயாவிலிருந்து எல்லை வரை பயணிக்க முடியும். அன்றைய தினத்தில் வருமானம் 21 லட்சம் ரூபாவாகும். நாம் சாதாரண மக்களுக்கு சேவை வழங்கும் அதேவேளை அரசுக்கும் திணைக்களங்களுக்கும் வருமானம் ஈட்டக்கூடிய வகையில் இலங்கையில் சுற்றுலாத்துறை கவர்ச்சிக்காக அறிமுகப்படுத்தப்பட்ட ரயில் சேவையையும் நாம் வெற்றிகரமாக இக்காலப்பகுதியில் இயக்கியுள்ளோம்.
හඳුන්වා දුම්රියත් අපි සාර්ථකව ක්‍රියාත්මක කරලා තියෙනවා.
சொந்த ஊர்களுக்கு சென்ற மக்கள் மீள திரும்புவதற்கு போதியளவு தனியார் பஸ்களும் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை தனியார் பஸ் உரிமையாளர்கள் சங்க தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்தார்.
අද බස් රථ සාමාන්‍යයක් විදියට ගතහොත් බස් රථ
இன்றைய நாளில் சுமார் 5000 பஸ்களை சேவையில் ஈடுபடுத்த எதிர்பார்க்கின்றோம். அந்நளவாக இது 100க்கு 30 முதல் 35 வீதமாகும். பஸ் போக்குவரத்தின் போது எமக்குள்ள பிரச்சினை என்னவென்றால் பயணிகள் குறைவாகவே உள்ளனர். நாளைய தினம் நாம் 100க்கு 50 முதல் 60 வீதமான பஸ்களை சேவையில் ஈடுபடுத்த தீர்மானித்துள்ளோம். அதேபோல் 17ஆம் மற்றும் 18ஆம் திகதிகளில் பஸ் சேவைகள் வழமைக்கு திரும்பும். காரணம், கொழும்பில் பஸ்களில் வேலை செய்யும் ஊழியர்கள் தமது சொந்த ஊருக்கு சென்றுள்ளனர். பயணிகளுக்கு போதுமான பஸ் இலங்கை முழுவதும் சேவையில் உள்ளது.
සෑම ලංකාවේම හැමතැනම ධාවනය සිද්ධ වෙනවා.
இதேவேளை ஸ்ரீ தலதா மாளிகைக்கு செல்வதற்கு எதிர்வரும் 18ஆம் தேதி அதிகாலையிலிருந்து விசேட ரயில்களும் சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக ரயில்வே பொது முகாமையாளர் குறிப்பிட்டார்.